புனித சபஸ்தியாரை நோக்கிய வல்லமையான சபம் அஞ்ஞானிகளால் உபாதிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு ஆறுதல் செய்யவும் வேத சாட்சி முடிபெறவும் சவகரான புனித சபஸ்தியாரே என் பேரில் இரக்கமாயிரும் ஆகாதவனுடைய மரணத்தை விரும்பாமல் அவன் குணப்பட விரும்பும் இறைவன் பாவிகள் மனம் நீதிமான்கள் பரிசுத்தப்படவும் வைசூரி பேதி பெருவாரியான காய்ச்சல் முதலிய வியாதிகளை அனுப்பினாலும் சில விசை முன் பாடுபட்டு பேரடைந்த புனிதர்களுடைய வேண்டுதலாலே உபத்திரப்படுகிறவர்களுடைய துன்ப நாளில் அவர்களுக்கு ஆறுதலை என்று நான் அறிந்திருக்கிறபடியால் இந்த வியாதியில் உமது சகாயத்தை கேட்டு மன்றாடுகின்றேன் ரோமாபுரியில் உம்முடைய பேரால் பீடம் எழுப்பிய பின் விஷ காய்ச்சல் நான் அறிந்திருக்கின்றேன் தியோக்லேசியான் அரசனுக்கு பயப்படாமல் பெரிய வேத சாட்சியான புனித சபஸ்தியாரே இந்த உபத்திரவமான வியாதியில் என்னை கைவிடாதேயும் என் பாவங்களுக்காக வந்த நோயை நான் பொறுமையோடு பொறுக்க வேண்டியதுதான் சுவாமியின் கைப்பாரம் என் மேல் சுமத்தப்பட்டது நானோ பலவீனன் காற்றால் அடிபட்ட சருகு போலிருக்கின்றேன் கடலில் கிடக்கும் துரும்பு போல் தத்தளிக்கிறேன் தேவனுடைய கோபத்தை தாங்க நான் வல்லவனல்லவே நான் குடிக்க வேணுமென்று சர்வேஸ்வரன் மனதாயிருக்கிற இந்த துன்ப பாத்திரத்தை நான் வீரம் பொருந்திய பொறுமையோடு குடிக்க எனக்காக ஆண்டவரை வேண்டிக் கொள்ளும் என் கேட்டுக்காக அல்ல என் நலத்திற்காகவே சர்வேஸ்வரன் என்னை தண்டிக்கிறார் காயப்படுத்துகிறவரும் குணமாக்குகிறவரும் அவரே நல்ல நாளில் சர்வேஸ்வரன் நேசிக்கிறது போல துன்ப நாளிலும் அவரை சிநேகிக்க கடவேன் நான் இந்த வியாதியால் அலையுண்டு படிக்கு இந்த கசப்பான பாத்திரத்தை சந்தோஷமாய் அவர் திருக்கரத்திலிருந்து வாங்கி குடிக்க எனக்கு வேண்டிய தைரியத்தை பெற்று தந்தருளும் ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் மறவாத மக்களை மறவாத பேதி காய்ச்சல் முதலிய தந்திரம் போர் பஞ்சம் முதலிய பெரிய துன்பங்களையும் பட்சத்தினால் வரவிடுகிறார் என்று நாங்கள் அறிந்திருந்தும் ஏன் அவர் பேரில் முறைப்படுவேன் ஆகையால் புனித சபஸ்தியாரே இந்த வியாதி சீக்கிரம் குணமாக சர்வேஸ்வரன் சித்தமாயிராவிட்டால் நான் அதை நல்ல மனதோடு பொறுக்க எனக்கு தைரியத்தை ஆகிலும் தர மன்றாடும் என் பாவங்களின் பரிகாரத்துக்காக இன்னும் அதிக நோய்களும் துன்பங்களும் வர வேண்டுமென்று நான் ஆசிக்க வேண்டியதுதான் அர்ச்சியஸ்டவர்களே துன்பதுரித நோய்களை ஆசித்திருக்க பாவியாகிய நான் நித்திய பாக்கியமடைய நோய் வருத்தங்களை ஆசிக்காமல் இருக்கக்கூடுமோ ஆனால் புனித சபஸ்தியாரே நான் மகாபலவீனனும் புண்ணியத்தில் திடனற்றவனுமாயிருப்பதால் தேவரீரன் மேலிறங்கி இந்த துன்பங்களை பொறுமையோடாகிலும் நான் சகித்து கொள்ள எனக்காக ஆண்டவரை மன்றாடும்